காசு பணத்துல வேணா கடவுள் நம்மளை ஏழையா படைச்சிருக்கலாம். அன்பை கொடுக்கறத நாம கோடீஸ்வரங்க. கொடுத்து பாருங்க, குறையவே குறையாது.
கோடியில் கார் வாங்குறதோ, கோடி கோடியாக பணத்தை சேர்த்து வச்சு.
ரொம்ப நன்றி.
இந்த அன்பான உள்ளத்துக்கு இணையானது எதுவுமே கிடையாது.
நான் திருச்சியில் சிலை திருட்டு தடுப்பு பிரிவு சிஐடி,
வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை.
இந்த கொல்லிமலைக்கு போகிற அத்தனை பேரையும் நான் பார்க்குறேன். சத்தியமாக சொல்கிறேன், பெத்த அம்மா அப்பாவை பார்த்துக்க முடியலன்னு கொண்டாந்து விடுற எல்லாரும்.
நம் மார்லிங் முதியோர் இல்லத்திற்கு தாப்பேட்டையிலிருந்து நம் அன்பிற்குரிய மதிப்பிற்குரிய செல்வி அக்காவும் மற்றும் வந்து பார்த்தோம்னா நம் அன்பிற்குரிய சகோதரி சரண்யா அவர்களும் வந்திருக்காங்க நம்ம முதியோர் இல்லத்திற்கு. அவர்களோட அன்பை பகிர்வதற்காக வந்து பார்த்தோம்னா அவர்கள் புத்தாடைகள்லாம் வழங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எத்தனையோ அன்பான உள்ளங்கள் இது மாதிரி தொடர்ந்து நம்ம அன்பு உள்ளங்களுக்கு வந்து அன்பை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இன்னைக்கு இந்த ஹோமுக்கு வந்திருக்காங்க. அது ரொம்ப ஆர்வமாக இன்னும் இவங்க இவங்களை பற்றிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது பெரும் மதிப்பிற்குரிய ஒரு உயர்ந்த ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல நடிகர், அவரோட சார்ந்த சில விஷயங்கள் இருக்குன்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரண்யா சக்திவேல். நான் வந்து தமிழ்நாடு காவல்துறை சிலை திருட்டு தடுப்பு பிரிவில் பெண் காவலராக, இரண்டாம் முதல்நிலை பெண் காவலராக வேலை பார்த்துட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து பெரம்பலூரில் ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிருக்கோம். அது வந்து அதுவும் ஆதரவற்ற ஒரு இல்லம் தான். நாங்கள் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறதுங்கிறது எங்களுக்கு பிடிக்காது. எங்கள் அத்தையோடைய இதில் வந்து அவங்க ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தாங்க, பசங்க பிறந்த நாளாக இருக்கட்டும், எங்களுடைய கல்யாண நாளாக இருக்கட்டும், எங்களுடைய பிறந்த நாள் எல்லாமே நம்ம செய்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, நம்ம இல்லாதவங்களுக்கு போய் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி தான் எனக்கு லீவ் கிடச்சிச்சு. ஒரு நாள் தான் லீவ் கிடைக்கும். அந்த ஒரு நாள்லேயுமே இந்த மாதிரி ஒரு பிரோஜனமாக ஒரு விஷயத்துக்கு பண்ணணும்னு சொல்லி சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது என்னைய பெற்ற அப்பா அம்மா, என் மாமனார், அந்த மாதிரி வயசில் உள்ளவங்க எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து செஞ்சதெல்லாம் ரொம்ப கம்மி தான். இன்னும் இந்த மாதிரி நிறைய செய்யணுன்ற ஆசையெல்லாம் இருக்குது. அதுக்கு கடவுள் கொடுக்குற என் என்னோடய சம்பளமோ இல்லை எங்கள் அத்தையோட வருமானமோ இதெல்லாம் வச்சு நாங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்றோம். என்னைய மாதிரி நிறைய பேர் செய்யணும்னு நான் எதிர்பார்க்குறேன். நான் வந்து வளர்ந்தது பிடிச்சது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நடிகர் விசு சாரோடைய வளர்ப்பு. அவர் சொல்லிக் கொடுத்த நிறைய விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் நிறைய ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் சொல்லணுன்னா இங்கே உள்ள அத்தனை பேர்த்துக்கும் செய்யணும்னு ஆசை இருக்குது. ஆனால் எங்ககிட்ட அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் பண்ணுற அளவுக்கு வருமானம் இல்லை. கடவுள் புண்ணியத்தில் நாங்களும் செய்யணும். இதை பார்க்குற வீடியோ பார்க்குற அனைவரும் செய்யணும்னு ஆசைப்பட்றோம். இந்த ஹோம்க்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ஹோம் இங்கே இருக்கிறதே எங்கள் அத்தை சொல்லி தான் எனக்கு தெரியலன்னா எனக்கு தெரியாது, வாய்ப்பே இல்லை. இப்படி இங்கே ஒரு ஹோம் இருக்குது, இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றதே இவங்க இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு இங்கே நம்ம போகணும் பண்ணணும்னு சொன்னாங்க. எனக்கு எனக்கு டைம் கிடைக்கல. இல்லைன்னா நான் கொஞ்சம் முன்னாடியே வந்திருப்பேன். என்னுடைய பிறந்த நாளுக்கு, என் ஹஸ்பண்டோட பிறந்த நாளுக்கு, வெட்டிங் டேக்கெலாம் வந்திருப்போம். தெரியல. சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு இது முப்பது வருஷமா இருக்குமாங்க சார்.
இந்த ஹோம் முப்பது வருஷம். நாங்கள் வந்து ஒரு கொரோனா பீரியட்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கோங்க.
கொரோனா பீரியட்லேருந்து சார் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
சார் சாரோட வந்து வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனலில் அவருடைய சேவைகளை கொடுத்துட்ருக்காரு. அதை நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டு இப்படி ஒரு காலேஜில், அதாவது சுயநலமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த உலகத்தில். ஒரு ரூபாய் கிடைச்சா கூட தனக்காக தான் எல்லாரும் செலவு பண்ணுறாங்க. பெத்த அப்பா அம்மாவும் இந்த மாதிரி ஹோமில் கொண்டு வந்து விடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் இருக்காருன்னா அதை நாம் வந்து அந்த வெளி உலகம் நம்ம தெரியப்படுத்தணும். அவரோட சேவையை நம்ம பாராட்டி இன்னும் அவரோட நம்ம சிறப்பாக சேவை செய்கிற அளவுக்கு நமக்கு கடவுள் நல்ல ஒரு மன வலிமையும் பணபலத்தையும் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும். எதுக்குன்னா அது என்னோட சுயநலத்துக்காக இல்லை, இந்த மாதிரி ஆளுங்களுக்காக நாம் அதை பகிர்ந்துக்கணும்.
செய்யணும்.
நாம் வந்து அவங்களுக்காக கொடுக்கணும். அதுக்காக தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சாரோட சேவை இன்னும் மே மேலும் மேலும் வளரணும். அவருக்கு சப்போர்ட், சாரோட
அதே இன்றைக்கி நம்ம பிறந்த நாளுக்கு வந்திருக்கோம்.
சாரோட birthday இன்னைக்கு.
பிறந்தநாளுக்கு அவருக்கு சப்போர்ட்டாக இருக்க அவரோட ஒய்ஃபு கூடவே வர அவங்க பசங்க எல்லாம் கடவுள் கொடுத்த வரம் உங்களுக்கு.
எனக்கு
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
எல்லாருமே ஆயத்துக்கு அது மாதிரி அமையாது. உங்கள் சேவை வந்து இன்னும் மேன்மேலும் பெருகணும்.
கண்டிப்பாக.
கடவுள் உங்களுக்கு அதுக்கான ஆயுளையும் பணபலத்தையும் மன வலிமையும் உங்களுக்கு நிறைய கொடுக்கணும்.
சரி,
எங்களுக்கும் அதே மாதிரி கொடுக்கணும். இந்த சேனலை பார்க்குற அத்தனை பேரும்
கண்டிப்பாங்கக்கா.
இந்த மாதிரி உதவி செய்யுங்க.
சொந்த தாய் தகப்பனை இந்த மாதிரி ஹோமில் விட்டுறாதீங்க. அவங்கள நல்லா வச்சு பராமரிங்க. இன்னும் நிறைய பேத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அது நமக்கு பெரிய புண்ணியம். நம்ம இந்த ஜென்மத்தில் வாங்கி வந்த வரோம்னு நினச்சி நீங்கள் செய்யுங்க.
கோடியில் கார் வாங்குறதோ, கோடி கோடியாக பணத்தை சேர்த்து வச்சு வீடு கட்டுறதோ, இல்லை நம்ம நகை நட்டு போடுறதோ, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி தெருக்கோடியில்
பசிச்ச வயிறுக்கு சோறு போடுறது மட்டும்தான் நாம் செய்கிற புண்ணியம். நம்மளை காப்பாற்ற ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நம்ம நல்லா நம்மளை கடவுள் வந்து நீண்ட ஆயுளோடையும் நல்ல செல்வ வளத்தோடையும் நம்மளை வச்சிருப்பாரு. அது நம்ம அதை கூட நாம பயன்படுத்திக்க கூடாது. எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். அன்பை அன்புல நம்ம வந்து கோடீஸ்வரங்க. காசு பணத்தில் வேணா கடவுள் நம்மளை ஏழையா படைச்சிருக்கலாம். அன்பை கொடுக்கறத நாம கோடீஸ்வரங்க. கொடுத்து பாருங்க, குறையவே குறையாது. அன்பை அள்ளி தெளிச்சு பாருங்க மக்கள்கிட்ட, குறையவே குறையாது. அது அதுல நாம கோடீஸ்வரங்க. கடவுள் நமக்கு நிறைய கொடுத்துருக்காரு. அந்த அன்பை அந்த பெரியவங்கள்ட்ட நாம பகிர்வோம். நம்மளால முடிஞ்சதை ஏழைகளுக்கு செய்வோம். சாருக்கு சப்போர்ட்டா இருப்போம். சார் வந்து இன்னும் நிறைய செய்யணும் மக்களுக்கு.
கண்டிப்பாங்கக்கா கண்டிப்பாங்க.
சாருக்கு வந்து நல்ல ஒரு ம மன வலிமையை கடவுள் கொடுத்துருக்காரு. நல்ல இதயத்தை கடவுள் கொடுத்துருக்காரு. இது எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இதே மாதிரி இதயம் கடவுள் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
சரி,
சாரோட பிறந்தநாள் அதுவுமா
சார் ஜோசப் சார் வாங்க சார்.
வாங்க சார்.
ஜோசப் சார் வந்து
சார் வாங்க.
ஆ சரி, நில்லுங்க இருங்க அக்கா, நில்லுங்க ஒரு நிமிஷம்.
இந்த மார்னிங் முதியோர் இல்லத்தோட முதுகு தூண், இந்த பில்டிங்கே இது இவரால் தான் இயங்குதுன்னு சொன்னோம்.
சொல்லுங்க. ம் வாங்க. ஆ
இங்கே உள்ளவங்க எல்லாருக்குமே சார் தான் வந்து காட்ஃபாதர். இங்கே எல்லாரும் father தான், father மதராக இருக்காங்க.
நாம வந்து
ஆனால் இவங்க தான், இவர் தான் வந்து இங்கே உள்ள அத்தனை பேரையும் தான் குழந்தைங்க மாதிரி பார்த்துக்கிறாரு. சத்தியமாக சொல்கிறேன், பெத்த அம்மா அப்பாவை பார்த்துக்க முடியலன்னு கொண்டாந்து விடுற எல்லாரும் எல்லாரையும் இவர் தன்னோட அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் தெரியுங்களா?
வாங்க
ஒரு அதாவது அப்பா அம்மா ரெண்டே பேர் தான். அவங்களுக்கு வந்து உணவளிச்சு பராமரிக்காத இந்த சுயநலக்கார உலகத்துல கிட்டத்தட்ட எழுபது எண்பது பேர்த்த சார் வச்சு பராமரிச்சு முகம் சுளிக்காம அவங்கள பண்ற அவ்வளவும் சகிச்சு இவர் செய்யறாருன்னா கடவுள் கடவுளோட அவதாரம் இவரு. இவருக்கு வந்து நல்ல ஆயுளை கொடுக்கணும், நல்ல மனபலத்தை கொடுக்கணும். இவருக்கு நிறைய பேர் நாங்கள் எங்களை மாதிரி ஆளுங்க சப்போர்ட்டுக்கு வரணும். இவருடைய சேவையை பாராட்டி இவரை வந்து நம்ம பெருமைப்படுத்தணும். இது வந்து உலகத்துக்கு நீங்கள் இந்த யூடியூப் சேனல் மூலிமா மக்கள் பார்க்குறவங்க சாருக்கு நிறைய உதவி பண்ணுங்க.
எல்லாரும் பாருங்க.
இந்த இங்க இருக்கிறவங்களுக்கு நிறைய உதவி செய்யுங்க. சார் மட்டும் என்ன பண்ணுவாரு? அவர் ஒரு ஆள் என்ன பண்ணுவாரு? பத்து பேர் வந்து
இன்னைக்கு சாரோட பிறந்த நாள். அவர் நினச்சிருந்தா அவங்க அப்பா அம்மாவோட அவங்க ஃபேமிலியோட வெளியில் போய் எப்படியோ செலிப்ரேட் பண்ணியிருக்கலாம்.
ஆ
பெத்த அப்பா அம்மாவை போய் அவர் பார்க்கல. இங்கேருந்து லாங் டிஸ்டன்ஸ் அப்படின்றதுனால போகல. அவர் வந்து இங்கே உள்ள அத்தனை பேரையும் தன்னுடைய அப்பா அம்மா அக்கா தங்கச்சி குழந்தைங்க இது அந்த மாதிரி தான் அவர் பார்க்குறாரு. இந்த மாதிரி எத்தனை பேர்த்துக்கு மனசு வரும்? அவன் அவன் கோடியில் சம்பாதிக்கணும், லட்ச லட்சமாக போய் செலவு பண்ணணும்னு நினைக்கிறான். அதில் எல்லாத்தையுமே இந்த கொல்லிமலைக்கு போகிற அத்தனை பேரையும் நான் பார்க்குறேன். அதில் ஒரு நிமிஷம் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தா நம்ம செலிப்ரேட் பண்ணுற காசு அத்தனையும் வேஸ்ட்டு. நம்ம அதை வேஸ்ட்டாக தான் பண்ணுறோம். இங்கே உள்ளவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு அது யூஸ் ஆகும்னு நிஜமாக நான் நான் என்னோட சேர்ந்து அத்தனை பேர்த்துக்கிட்டையுமே சொல்கிறேன். தயவு செஞ்சு உங்களுடைய காசை கரியாக்காதீங்க, புண்ணியத்தை சேருங்க. இது புண்ணியம் கூட கிடையாது, நம்ம பெத்த அப்பா அம்மாவுக்கு செய்கிற மாதிரி.
இதுதான் புண்ணிய பூமி. இங்க கால் வைக்கிறது தான் புண்ணியம்.
சரியா?
இதுதான் புண்ணிய பூமி. எந்த கோயில் குளத்துக்கு போறதுனால எந்த புண்ணியமும் கிடைக்காது.
கோயிலில் போய் கோயிலில் போய் சாமி உண்டியலில் காசு போடுறது, சாமிக்கு போய் படைக்கிறது. நான் நான் வந்து ஒரு சிவன் வணங்குறேன். இல்லை, பக்கத்தில் இருக்கிற முதியோர்களுக்கு இல்லாதவங்களுக்கு நம்ம செய்கிறது எவ்வளோ ஒரு புண்ணியம் தெரியுங்களா? நான் இன்னைக்கு நான் உணர்றேன். நான் எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கேன், இன்னைக்கு நான் அதை உணர்றேன். நான் இனிமே வந்து எப்படி சொல்கிறது, இங்கே உள்ள அத்தனை பேர்த்துக்கும் என்னோட அப்பா அம்மாவாக நான் பார்த்து செய்வேன். என்னுடைய தாய் இன்னைக்கு நான் கூட வச்சு பார்த்துட்டு இருக்கேன். நான் பெற்ற ரெண்டு பிள்ளைங்களையும் எங்கள் அத்தை பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு அது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது சாரை பார்க்கும்போது. இந்த மாதிரி நிறைய பேர் செய்யுங்க. என்னுடைய ஆதங்கமாக நான் சொல்கிறேன், பெற்றவங்களை தயவு செஞ்சு முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாதீங்க. நம்ம முடியல, நம்ம நம்ம வந்து இந்த மாதிரி அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ப நான் டார்ச்சர் கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சி நம்மளை சின்ன வயசுலேயே தூக்கி ரோட்டில் போட்டு எனக்கு உன்னை பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்கன்னா நம்ம இன்னைக்கு பெரிய ஆளாக வந்திருக்க மாட்டோம். ஸோ பெற்றவங்களை எந்த காரணத்தை கொண்டும் முதியோர் இல்லத்தில் அனுப்பாதீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு பெரிய மனசு பண்ணி உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இடத்துக்கு செய்யுங்க. என்னுடைய ரிக்வஸ்ட்டாக நீங்கள் இதை எடுத்துக்கணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோளும்.
நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, என்ன டெஸ்டினேஷனில் இருக்கீங்கன்னு அப்படியே சொல்லுங்கள்.
நான் திருச்சியில் சிலை திருட்டு தடுப்பு பிரிவு சிஐடி, அதாவது வந்து சிஐடின்னு சொல்லுவாங்க, சிலை திருட்டு தடுப்பு பிரிவில் வேலை பார்க்குறேன்.
அங்கிருந்து இவ்வளவு தூரம்
முதல்நிலை காவலராக வேலை பார்த்துட்ருக்கேன். அங்கேருந்து தான் இப்போ நான் வந்திருக்கேன். என்னுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் தாத்தையங்கார்பேட்டை பக்கத்தில் மேட்டுப்பாளையன்ற ஒரு கிராமத்தில் ஊர் ஊரடியாப்பட்டி. அங்கேருந்து இப்போ நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் ஃபேமிலி மொத்தமாக அங்கேருந்து தான் வந்துட்டுருக்கோம். தம்பி இங்கே வாங்க, தம்பி வா.
இங்க வா. நீ இங்க ரெண்டு பேரும் இங்க வந்து நில்லுங்க. நான் ரொம்ப நேரமா உன்னைய கவனிக்கலையே.
இது என்னோட பெரிய பையன் பிரித்தீஷ், இங்கே வாங்க. இது பெரியவன், அவன் சின்னவன்.
இங்க வா பிரசாந்த்.
இது பரவாயில்ல.
இன்னைக்கு என் ஹஸ்பண்ட் வர முடியல. எனக்கு இது வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது.
ரெண்டு பேருமே தமிழ் வழியில தான் படிக்கிறாங்க.
நான்
சரி சரி
கிராமத்துல எளிமையான வாழ்க்கை தான் வாழணும்னு சொல்லி கொடுத்து எளிமையா வாழ்க்கை வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான், கவர்மெண்ட்டில் எம்ப்ளாயாக தான் இருக்கேன். நல்லா வருமானத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சேர்த்து படிக்க வச்சேன். எனக்கு அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. எளிமையாக இருக்கணுன்ற ஆசையில் தான் பிள்ளைங்கள நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து இப்போ ஒரு மூணு நாலு வருஷமாக பசங்க அங்கே தான் படிக்கிறாங்க. தம்பி வந்து ஆறாவது படிக்கிறான். இவன் ஒன்றாவதுலேருந்தே கவர்மெண்ட் ஸ்கூல் தான். இவனும் அதே மாதிரி தான். கேட்டாங்க எல்லாருமே, நீ நல்லா சம்பாதிக்கிற ஏன் அப்படின்னு. நான் கொண்டு போய் வேஸ்ட்டாக அங்கே கொட்டுறதுக்கு இந்த மாதிரி இடத்துல உள்ளவங்களுக்கு நான் உதவி செய்யலான்ற ஒரு ஆசையில் தான் பிள்ளைங்களை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துருக்கோம். இன்னும் நிறையா செய்யணும்னு ஆசை இருக்குது. கடவுள் அதுக்கான பக்கபலத்தை எங்களுக்கு கொடுத்தான்னா இன்னும் நல்லா செய்வோம்.
ம், அந்த ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருக்கேன் நான்.
அதாவது ஒரு பெண் காவலராக இருந்து இன்று இவ்வளவு தூரம் ஒரு மனிதநேயத்தோடு வந்திருக்காங்க. அதாவது நமக்கும் நம் சகோதரி சரண்யாவுக்கும் ஒரு அன்பான உறவு இருக்குது. அதாவது உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பழமொழி தெரியும், வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை அப்படின்னு.
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்க.
அதனால வாக்கு கற்றுக் கொடுப்பவருக்கு வாத்தியார் வேலையும், வாழ்க்கையின் போக்குகளை கற்றுக் கொடுக்கிறவருக்கு போலீஸ் வேலையும் சொல்லி இன்று இன்னைக்கு இருவரும் இணைந்திருக்கோம். அன்பிற்குரிய சகோதரிக்கும் ரொம்ப நன்றி. அன்பிற்குரிய செல்வி அக்கா வந்து கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க இந்த ஒரு ப பத்து நாளாக, எப்போ போகலாங்க சார், எப்போ போகலாங்க தம்பி, எப்போ போகலாங்க தம்பின்னு.
ஆ
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் ரொம்ப நிறைவாக இருக்குது. எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. உங்களோட வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் இன்னும் இந்த பயணத்தை வந்து இன்னும் மிகச்சிறந்த ஒரு நீண்ட பயணமாக நிச்சயமாக கொண்டு போய் கொடுக்குங்கிற சந்தோஷம். ஆ சரி, கிளம்பலாங்கக்கா. ஆ சரிங்க ஜோசப்பையா, ஆ கிளம்புறேங்க.
ஆ.
ஆ சரிங்க. அடடா, ஆ புது நைட்டி போட்டாச்சு. ஆ ஆ புது நைட்டி போட்டிங்களா? சரி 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 சரி. யார் கொடுத்தாங்க? கடவுள் கொடுத்தாங்க.
சார் தான் கொடுத்தாங்க.
ஆ பாருங்க, இந்த ஆ பாருங்க நைட்டி வந்து பாருங்க, இந்த தம்பிங்க கொடுத்தாங்க, பாருங்க இந்த அக்காங்க கொடுத்தாங்க.
ம் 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 புது நைட்டி போட்டுக்கிட்டியா?
நைட்டி யார் கொடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. இந்த வாங்க, ஆ நில்லுங்க, திரும்புங்க.
ஆ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆ சரி.
ஆ பாரு, நீங்கள் அதில் அழகாக தெரியுவீங்க.
ம் ம் நன்றி.
ஆ ஆ கடவுளுக்கு நன்றி.
ஆ
ஆ இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், ஹாப்பி birthday. எனக்கு birthday.
சொல்லு, ஹாப்பி birthday சொல்லு.
ஆ
ஆ, ஹாப்பி birthday.
ஆ சரி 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 சரி.
ம் சரி.
இதுதான் அன்பான உள்ளம். இந்த அன்பான உள்ளத்துக்கு இணையானது எதுவுமே கிடையாது. சரிங்களா?
ஆ ஆ ஒரு இடத்துல உட்காந்து அங்கங்கெல்லாம் போகக்கூடாது, போனால் விழுந்துருவேன்.
கை கீழே விழுந்துட்டீங்களா? சரி சரி சரி. ஆ
எங்கேயும் அங்கங்கே போகாம ஒரு இடத்துல உட்காந்துரு. ஆ சரி, போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
கோயிலுக்கு போகணும். சரி, போயிட்டு வரோம். ஆ சரிங்க.
Super super.
ஆ சாப்பிட்டீங்களா? ஏன் என்ன சாப்பிடலீங்களா? சரிங்க சரி. சுபக்கா, சரி போயிட்டு வரோம். சரிங்களா? ஆ சரிங்கக்கா, மறுபடியும் வந்து பார்க்குறேன். ஆ சரி நிர்மலக்கா, அப்படியே கிளம்புறேங்க்கா. ஆ சரிங்க, மறுபடியும் அடுத்த வாரம் வரேங்க்கா.
சரி வரேங்க்கா.
மளிகை பொருள்லாம் கொண்டு வரேங்க. ஆ
அடுத்த வாரம் வரேங்க.
ஆ
அண்ணா,
என்னது
பூ வேணுமா?
பூவா?
இல்லை சரி, சாரோட birthday தானே.
சரி பூ வாங்கி சரி
தீர்ந்துருக்குமா இங்கே?
ம் எல்லாமே கடவுளுக்கு கடவுளுங்கிறது என்ன
கண்டிப்பா நம்ம சமைக்கிறோம், ச- சமைக்கிறது இது பண்றோம்.
நிர்மலாக்கா போயிட்டு வரோம். ரொம்ப சரிங்கக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சரிங்க, சரி வரேங்க. சரி வரேங்க ஜோசப்பையா, சரி வரேங்க.
தம்பி, நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு போகலாம்.
ஆ சரி, அப்படியே கிளம்பலாங்களா?
ஆ வா, சுபாட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு நாங்களும் கிளம்புறோம்.
ஆ சரிங்க சரி, ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? ஆ சரி ஆ சரி தம்பி, நல்லா படிக்கணும். உங்களுக்கு அம்மா இருக்காங்க, பயங்கரமான அக்கா. சரிங்கக்கா, போயிட்டு வரேங்க. ரொம்ப சந்தோஷம். சரிங்க ஜோசப்பையா, ரொம்ப நன்றி.
அப்ப டேடி நம்பர் சொல்லுயா.
சரிங்க.
நம் மார்லிங் முதியோர் இல்லத்தில் இருக்கிற அன்பிற்குரிய நம்ம நிர்மலக்கா இங்கே எத்தனையோ பேருக்கு வந்து தாயாக இருக்காங்க. இன்றைக்கி நம்ம நிர்மலக்கா வந்து ஒவ்வொரு நாளும் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். நிர்மலக்கா தான் வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபோன் பண்ணி சொன்னதுமே அதற்கு தேவையான விஷயங்கள் எல்லாம், காலை உணவுக்கு தேவையான பொங்கல், இட்லி எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. அது போக கேக் எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது நம்ம வெளியிலிருந்து வாங்கிட்டு வரதை விட இங்கே நம்ம அதை கொடுத்து செய்யும் பொழுது ரொம்ப, ஏன்னா நிர்மலக்காவோட கையால் செய்கிறாங்க. அக்கா, உங்களுக்கு இப்போ தேவையான உதவிகள் எல்லாமே வந்துகிட்டு இருக்குல்லங்கக்கா.
ஆ வந்துட்டுங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கல்லூரியில் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பணிகள் இருக்கிறனால ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து வர முடியல. ஆனால் நம்ம வர முடியலனாலும் நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் எப்படி கிடைக்குதுங்கிறத நிர்மலாக்கா சொல்லுவாங்க.
என்னப்பா
உங்களுக்கு எப்படி எல்லாம் பார்க்க வர்றாங்க, என்ன பண்ணுறாங்க, எப்படி இது பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கக்கா.
சார் வ- சார் ஏன் வர்றதில்லன்னு கேட்குறாங்க. வரலனா கூட ஆனால் அந்த வீடியோ பார்த்துட்டு உதவி நிறைய செஞ்சிட்ருக்குறாங்க. சார் வரணுன்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. நாங்களும் அதை தான் எதிர்பார்க்குறோம். சார் அடிக்கடி எங்களை பார்க்க வரணும்.
கண்டிப்பாக வரேன்க்கா, கண்டிப்பாக வரேன்க்கா, கண்டிப்பாக வரேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போதிய நேரமின்மையினால் வரல. ஆனால் எல்லோரும் அன்பான உள்ளங்கள் எனக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணாங்கன்னா உடனடியாக நம்ம ஹோமை போய் பார்த்து அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள் மற்றும் வந்து பார்த்தோன்னா துணிமணி எல்லாமே வேணுங்கிறது எல்லாமே எல்லாமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அது ஒரு பெரிய ஒரு பாதையை உருவாக்கிட்டோம். இந்த நம்ம வக்கத்தவன் வாத்தியாருங்கிறது வந்து கடவுள் கொடுத்த வரம். இந்த சேனல் அன்பான சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் மூலியமாக கிடைச்ச இந்த சேனல் மூலியமாக இன்றைக்கி ஒரு விஷயத்தை இன்றைக்கி முதியோர் இல்லத்தில் நம்ம காட்டியிருக்கோம். அது மூலியமாக தொடர்ந்து எத்தனையோ அன்பான உள்ளங்கள், அது எல்லாமே கடவுள் அவர்களோட உள்ளத்தில் போய் சொல்கிறதுனால அந்த எல்லா உதவிகளும் கிடைக்குது. அதுவே ஒரு பெரிய பாக்கியமாக ஒரு பர வரமாக இருக்கும்.
இன்னைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னா அது சார் சாரோட இது அதனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இது மாதிரி எத்தனையோ அன்பு உள்ளங்கள் வந்து இந்த ஹோமில் இருக்கவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச இயன்ற உதவிகளை செய்யுங்க. அது நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரம்.
அம்மா உங்களுக்கும் நன்றி.
எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப சந்தோஷம்.